கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின் முதல் பாகம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எதை செய்தாலும் அதினதின் காலத்திலே செய்திருக்கிற தேவனாயிருக்கிறார், செய்கிற தேவனாயும் இருக்கிறார். ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் தேவன் ஒரு காலத்தை நியமித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த காலத்திலே தான் அவர் செய்கிறார். அப்படி செய்யும் பொழுது அதை நேர்த்தியாக செய்கிறார். ஆகவே நம்முடைய தேவனிடத்திலிருந்து நாம் பல காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தேவன் அதினதின் காலத்திலே தான் செய்வார். யோபு எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் ஒன்றிரண்டு காரியம் அல்ல, சகலத்தையும் என்று சொல்லும் பொழுது அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவராலே சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அதைத்தான் ஏ எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் செயலில் மகத்துவமானவர். அவர் செய்கிறது மகத்துவமாயிருக்கும். அவர் செய்கிற காரியத்தை போல இன்னொருவர் செய்ய முடியாது. அவ்வளவு நேர்த்தியாக அழகாக குறிப்பிட்ட நேரத்திலே செய்து முடிக்கிற தேவன் தான் நம்முடைய தேவன். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் தேவன் குமாரனை வாக்குத்தத்தம் பண்ணின பொழுது அவர்களுக்கு குமாரன் பிறக்கிறதற்கு கூட எந்த ஒரு ஏதுவும் இல்லாதிருந்தும் அவர்கள் வயதானவர்களாயிருந்தார்கள், சரீரத்திலே செத்தவர்களாயிருந்தார்கள். சாராளின் கர்ப்பம் செத்துப்போன நிலைமையில் இருந்தது. ஆனால் தேவன் அவைகளை உயிர்ப்பித்து தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது போல உற்பவ கால திட்டத்திலே ஒரு குமாரனை பெறும்படியாக செய்தார். உற்பவ கால திட்டத்திலே குமாரனை பெற்றாள் பாருங்கள். அப்படியானால் ஒரு குழந்தை பிறக்கிறதற்கு கூட தேவன் ஒரு உற்பவ கால திட்ட ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதே போன்றுதான் எல்லா காரியங்களுக்கும் எல்லா காரியங்களுக்கும் தேவன் காலங்களை வைத்து வைத்திருக்கிறார். தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம், அவர் காலங்களை மாற்றுகிறவர், சமயங்களை மாற்றுகிற தேவன். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து இன்னும் தேவன் தரவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களோடு தான் தேவன் பேசுகிறார். நாம் கேட்கிறதை அவர் தருவார். ஆனால் நாம் கேட்கிற சமயத்தில் தரமாட்டார். எப்பொழுது எப்படி நமக்கு தர வேண்டும் என்று அவர் நியமித்திருக்கிறாரோ அப்பொழுது அவர் நியமித்த முறைமையின்படி நமக்கு அதை செய்வார். ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, சோர்ந்து போகாதபடி கர்த்தரை இன்னும் அதிகமாய் பற்றி கொள்ளுவோம். அவர் அதினதின் அதினதின் காலத்திலே சகலத்தையும் நேர்த்தியாக செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர் என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்க. அப்படியே நாங்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தருடைய நேரத்திற்கென்று காத்திருக்க வேண்டும் என்று நீர் எங்களோடு பேசியிருக்கிறபடியால் நன்றி. அதற்கேற்ற கிருபைகளை தேவன் எங்களுக்கு தருகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.